ஹோல்சேலும் பண்ணுறாங்க. இப்போ ஹோல்சேல் விலையிலேயே ரீட்டைலும் பண்ணுறாங்க. இப்போ ரீட்டைல் தீபாவளிக்காக ஹோல்சேல் விலையிலே ரீட்டைலும் கொடுக்குறாங்க. நம்ம வந்து six இயர்ஸாகவே ஹோல்சேல் விலையில தான் ரீட்டைலும் கொடுத்துட்ருக்கு.
Okay okay
பார்த்தீங்கன்னா ஏகே ட்ரெண்ட்ஸுங்க. கோயம்புத்தூரில் ஹோப் காலேஜில் ஜிஆர்ஜி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க ஏகே ட்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன்லேருந்து இருக்குங்க. இதெல்லாம் செவன்ட்டி நைன் ருபீஸ். குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன்லேருந்து இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன்லேருந்தே இருக்குங்க. டூ பீஸ் செட்டுங்க. குர்த்தி வித் ஃபேண்ட்டோட ஒன் நைன்ட்டி நைன்லேருந்தே இருக்குங்க. அப்புறம் வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இந்த ரேஞ்செல்லாம் வெறும் த்ரீ நைன்ட்டி நைன் தாங்க. த்ரீ நைன்ட்டி நைன் தாங்க. ஆர்கன்ஸாவில் அம்பர்லா டாப்புங்க. டூ பீஸ் செட்டு கொஞ்சம் கிராண்டாக பார்க்குறீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன்லேயே டாப்பு வித் ஃபேண்ட்டோடவே வந்துருங்க. இது எல்லாமே ஹோல்சேல் விலையில் ரீட்டைல் ப்ரைஸுங்க. இது இல்லாமல் ஹோல்சேலும் பண்ணுறாங்க. ஹோல்சேலுக்கு ரேட்டு மாறுங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுங்க. டாப்பு ஃபேண்ட்டு சால்.
okay
MRP பார்த்தீங்கன்னா two thousand five ninety nine இருக்குங்க.
ஓகே
நம்ம வெறும் ட்ரிபிள் நைன் தான் கொடுக்குறோங்க. இதுலேயே கொஞ்சம் கிராண்ட் கலெக்ஷன் அதை விட வேணால் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுங்க. இதுலேயே டாப்பு ஃபேண்ட்டு சால் மூணுமே இருக்குங்க.
western T shirt.
Four piece தௌசண்ட்ங்க காம்போங்க.
ஆ பரவாயில்லைங்களே,
இதெல்லாம் வெளியே ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலே ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க.
வரும் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு போகும்.
ஆமாங்க.
ஆ
இதெல்லாமே பாருங்கள், டிசைன் நிறையா இருக்குங்க.
ஜீனுக்கு ஜீனுக்கு போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
ஜீனுக்குங்க.
ஓகே,
இதெல்லாம் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா ஒரு பீஸே தௌசண்ட் ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க.
பட் ஃபோர் பீஸ் தௌசண்ட் இங்கே.
ஆமாங்க. இந்த ப்ரைஸ்க்கு வெளியே இந்த ரேட்டில் கிடைக்கவே கிடைக்காது. அது ஹோல்சேல் விலையே ரீட்டெயிலே நம்ம கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ப்ரை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே வேணாலும் சுற்றி பார்த்துட்டு வரலாங்க. இந்த ப்ரைஸில் வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, ரிப்பீட்டடாக கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அதாவது தீபாவளி வருது, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் வருது, அதில் வந்து எனக்கு உமன்ஸ் வேர் அதாவது பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் எங்கே கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
இன்றைக்கான வீடியோ உங்களுக்கான வீடியோ, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணலாம், இல்லை தனியாக எனக்கு வேணும், இது செட் நல்லா இருக்குது, எனக்கு இது அனுப்புவாங்களான்னு சொல்லி கேட்பீங்க. பட் ரெண்டுமே இங்கே available, wholesale and retail. Wholesale ப்ரைஸில் ரீட்டைல் கிடைக்கும். ஹோல்சேலை இன்னும் கொஞ்சம் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னும் போது பெஸ்ட்டு ப்ரைஸில் இவங்க பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூருக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றி பாட்டு வரலாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவங்களால கொடுக்க முடியாது, யாராலையும் கொடுக்க முடியாது, ஓகேங்களா? இங்கே மட்டும் தான் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். பேர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேங்க.
சூப்பர். சொல்லுங்கள் பேர், நம்ம ஏகே ட்ரெண்ட்ஸ் எங்கே இருக்குது?
ஏகே ட்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூரில் ஜிஆர்ஜி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட், ஹோப்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. ஜிஆர்ஜி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஏகே ட்ரெண்ட்ஸ்ன்னு இருக்குங்க.
ஓகே, அதாவது உள்ளே என்ட்ரானதுமே நிறைய ஒரு குடோன் மாதிரி இருக்குது, நிறைய பீசஸ் இருக்குது.
ஆமாங்க.
ஸோ இதெல்லாம் எப்படி எந்த மாதிரி கொடுக்குறீங்க?
நம்ம ஹோல்சேலும் பண்ணுறாங்க. இப்போ ஹோல்சேல் விலையிலேயே ரீட்டைலும் பண்ணுறாங்க. இப்போ ரீட்டைல் தீபாவளிக்காக ஹோல்சேல் விலையிலே ரீட்டைலும் கொடுக்குறாங்க. நம்ம வந்து சிக்ஸ் இயர்ஸாகவே ஹோல்சேல் விலையில தான் ரீட்டைலும் கொடுத்துட்ருக்குறேங்க.
ஓகே ஓகே ம் ம் ம்
அதனால் ஹோல்சேலுக்கு பல்காக தான் இருக்குங்க. இது இல்லாமல் குடோனும் இருக்குங்க. என்ன ஸ்டாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக தம்ப் பண்ணி வச்சுருக்கேங்க தீபாவளிக்காகங்க.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஏன்னா குவாலிட்டி வைஸ் நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அந்த இடத்துல குவாலிட்டி எப்படி இருக்குது, அது நமக்கு ஷூட் ஆகுமா ஷூட் ஆகாதுன்னு சொல்லி நிறையா சர்ச் பண்ணி தான் நம்ம போடுவோம். பட் குவாலிட்டி வைஸ் பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ என்ன ஏது அந்த ஹோல்சேல் ப்ரைஸ்னால் என்ன, எங்கேயும் கிடைக்காத ப்ரைஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் என்னன்றதை தெளிவாக பார்த்துருவோம். பார்த்துலாம் பிரதர்.
கண்டி
ஃபஸ்ட்டு நம்ம என்ன ப்ரைஸு கொடுக்க போகிறோம், என்ன காட்ட போகிறோம்?
நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன்லேருந்து கொடுக்குறோங்க.
செவன்ட்டி நைன் என்ன சொல்கிறீங்க?
வெறும் எழுபத்தி ஒம்பது ரூபாங்க குர்த்திஸ். ஆமாங்க.
சைஸஸ்ஸு
சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ் டு எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க.
எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாங்க.
ஓகே.
இது எல்லாமே வெறும் எழுபத்தி ஒம்பது ரூபாங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க எஸ் டு எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாங்க.
எஸ் எடுத்தால் ஒரு சைஸா, எக்ஸ்எல் எடுத்தால் ஒரு சைஸா?
எஸ் இல்லை இல்லைங்க, எஸ் டு எக்ஸ்எல் வரைக்கும் சேம் ப்ரைஸ் தாங்க, எழுபத்தொம்போது தாங்க.
இது எக்ஸ்எல் எடுத்தால் ஒரு ரேட்டா? சேம் அதே எழுபத்தொம்போது தான். Okay okay okay.
மற்ற பக்கமெல்லாம் பத்து ரூபா சைஸுக்கு அதிகம் பண்ணுவாங்க, இங்கெல்லாம் அப்படி இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், அதனால தான் கேட்டேன்.
ஒரே ரேட்டு தாங்க.
Okay okay okay.
S to XL வரைக்கும் ஒரே ரேட்டு தாங்க. அதாவது ரேட் மாறுதுன்னா நம்மளது ப்ளஸ் சைஸ் மட்டும்தான் மாறுங்க. அதாவது S to X L double X L வரைக்கும் ஒரே ரேட்டுங்க.
ம் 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 Okay.
Triple X L to six X L வரைக்கும் மட்டும் ரேட் மாறுங்க.
ரேட் மாறும். நல்லா தாங்க இருக்குது.
இது எல்லாமே உங்களுக்கு வெறும் செவன்ட்டி நைன் தாங்க.
செவன்ட்டி நைனு பரவாயில்லையே.
இதிலே மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்குங்க, கிரேப்பும் இருக்குங்க.
ம் ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
ஆமாம் ப்ரோ. ஸோ இந்த வாஷ் பண்ணால் இந்த கலர் போகிறது பிடிக்கிறது சிங்கேஜு அதில் எதுவும் வராது இல்லை?
உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராதுங்க.
ஓகே.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. உங்களுக்கு செவன்ட்டி நைனுக்கு இந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுத்து, ஆமாங்க, இது ரீட்டைல் ப்ரைஸுங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சது எல்லாமே வந்து செவன்ட்டி நைன் தான்.
நீங்கள் இது இதே ரேட்டுக்கு எடுத்து ஒன் ஃபிஃப்டிக்கு சேலே பண்ணலாங்க.
ஆமாம் கரெக்ட், கண்டிப்பாக.
அப்படியே டபுளாகவே மார்ஜின் வைக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க.
Super.
இதெல்லாமே வெறும் seventy nine rupees தாங்க.
Okay, seventy nine.
அடுத்து பிராண்டட் கொடுத்தீங்க.
அடுத்ததுங்க branded kurtis one twenty nine.
இதெல்லாமே வெறும் one twenty நைனுங்க. ஆமாங்க.
ஓகே. என்ன பிராண்டுங்க?
இது பார்த்தீங்கன்னா த்ரெட்ஸுங்க.
ம் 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 ஓகே.
இதில் எல்லா இதுவுமே இருக்குங்க.
எவ்வளோ சொன்னீங்க?
ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி நைனுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் டு எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே. இப்போ இதிலே வந்து எனக்கு வந்து ஒரு டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வேணும் அப்படின்னா?
டபுள் எக்ஸ்எல் இதில் இருக்குங்க. இந்த மாடலில் ட்ரிபிள் எக்ஸ்எல் இல்லைங்க, டபுள் எக்ஸ்எல் வரைக்குங்க.
ஓகே, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே ஓகே ஓகே. நல்லா தாங்க இருக்குது.
கலர்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் நீட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் எத்தனை வாஷ் பண்ணிங்கனாலும் ஒன்றும் ஆகாதுங்க.
ஓகே.
அதே மாதிரி காலேஜுக்கு போகையில் டக்குன்னு எடுத்து போட்டு போகலாம் அப்படின்னா அப்படியே தூக்கி இது பண்ணிக்கலாங்க. இதுக்கு அயன் பண்ணணுங்கிற இதே இல்லைங்க, அப்படியே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓ,
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ரெகுலர் யூஸ்க்கு நல்ல லைஃப் வருங்க.
வெறும் நூற்றி இருபத்தி ஒம்பது தான்.
ஆமாங்க, வெறும் நூற்றி இருபத்தொம்பது ரூபா தாங்க.
ஓகே. அடுத்தது ப்ரோ.
அடுத்தது வெஸ்டர்னுங்க.
வெஸ்டர்னு.
ஆமாங்க, ஜீன்ஸுக்கு வியர் பண்ணுற மாதிரிங்க.
ஓகே.
இதில் ஒன் சிக்ஸ்டிலிருந்து டூ ஃபார்ட்டி நைன் வரைக்கும் இருக்குங்க.
ம் ஓகே, வெஸ்டர்னு.
ஆமாங்க,
ரைட். இப்போல்லாம் இந்த மாதிரி தானே விரும்புகிறாங்க.
காட்டன். ஆமாம் ஆமாங்க, ஜீனுக்கு அப்படியே பேர் பண்ணிக்கலாங்க.
ம் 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 ஸோ இதே வெளியே வாங்கினா எவ்வளோ வரும் ப்ரோ?
ஒன்றும் இல்லைங்க. இதில் எம்ஆர்பி பாருங்கள்,
ஆயிரத்தி நூற்றி.
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. நம்ம வெறும் டூ ஃபார்ட்டி நைன் கொடுக்குறோங்க.
ஓகே. ஆமாங்க. ரைட்.
எல்லாமே பிராண்டட் தாங்க.
ஓகே.
ஸ்டிச்சிங் அதே மாதிரி நீட்டாக இருக்குங்க.
இல்லை, பார்த்தா நல்லா தெரியுது.
எல்லாமே வெறும் டூ ஃபார்ட்டி நைன், ஒன் சிக்ஸ்டிலேருந்து டூ ஃபார்ட்டி நைன் தாங்க மேக்ஸிமம் இந்த யூனிக் ஸ்டாப்போட ரேட்டுங்க.
கரெக்ட். இதில் சைஸஸ்ங்க
இதில் எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க.
டபுள் எக்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க,
ஓகே. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது துணி. கிளாத்தும் நல்லா இருக்கு இல்லைங்களா?
கிளாத் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் அதே மாதிரி பாருங்கள், நீட்டாக ப்ராப்பராக கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம் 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 ரைட்.
அடுத்தது ஒன் நைன்ட்டி நைன் செட் கலெக்ஷனுங்க.
செட்டு.
ஆமாங்க, two piece set one ninety நைன்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க.
Okay. நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டூ பீஸா?
ஆமாங்க, டாப்பு வித் ஃபேண்ட்டோடங்க.
இப்போல்லாம் லெகின்ஸே வர்றதில்ல இல்லைங்களா?
ஆமாங்க,
பரவாயில்ல.
இதுலேயும் வெரைட்டி நிறையா இருக்குங்க.
ம்
கலர்ஸ் அதே மாதிரி கலர்ஸ் பேட்டர்ன்ஸும் நிறையா இருக்குங்க.
ஓகே. ஒர்க் வச்ச மாதிரியும் இருக்குது.
ஆமாங்க,
ரைட். பரவாயில்ல.
குர்த்தி வித் ஃபேண்ட்டோட வந்துடுங்க.
ம்
இதில் லைனிங்கும் இருக்குங்க. லைனிங் இருக்குங்க ஒன் நைன்ட்டி நைனுக்குங்க.
கரெக்டு. லைனிங்கோடயே இருக்குது.
ஆமாங்க, லோ ரேஞ்சில் செட்டாக பார்க்குறாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க.
கலர் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ஓகே.
ரஃப்யூஸ்க்கு இதெல்லாம் போடுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
அப்போ எடுக்கிறவங்களாம் அஞ்சு பீஸு ஆறு பீஸில் எடுப்பாங்க.
தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ரைட்டு. இந்த ரேட்டு கிடைக்கும்போது
ஆமாங்க, இந்த ரேட்டுக்கு வெளியே எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. அது ரீட்டைல் ஹோல்சேலுக்கே இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க.
கிடைக்காது. கரெக்டு. இதுங்க Two ninety nine.
இது டூ நைன்ட்டி நைனுங்க.
ஓ ம்
லைனிங்கோடு வந்துடுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் வருங்க.
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாங்க, இதில் கலர்ஸும் நிறையா இருக்குங்க.
இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அதே தானே, அந்த சைஸுக்கு வந்து ப்ரைஸ் மாறாதுல்ல?
டென் கலர்ஸ் பக்கம் வருங்க. இல்லைங்க, இதுல எல்லாம் சைஸ்க்கு ப்ரைஸ் மாறாதுங்க.
எஸ் டூ
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சேம் ப்ரைஸ் தாங்க.
ரைட்டு. என்ன ரேட் சொன்னீங்க?
டூ நைன்ட்டி நைனுங்க.
Two ninety nine.
இதில் டென் கலர்ஸ் வருங்க.
கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. ஆ சூப்பரு.
அதே இதில் பார்த்தீங்கன்னா அம்பர்லா வேணுனாலும் அம்பர்லாவும் எடுத்துக்கலாங்க.
அம்பர்லா.
ஆமாங்க,
இதோடைய ப்ரைஸுங்க அம்பர்லாவோடது Two double nine.
டூ டபுள் நைனுங்க. ஆமாங்க,
Two double nine umbrella யார் கொடுக்குறாங்க?
நைரா கட் வேணாலும் நைரா கட் இருக்குங்க.
ஓகே.
இதுலேயே பிரிண்டடுங்க. காட்டனில் நீ லென்த் வரைக்கும் கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஜஸ்ட் டூ டபுள் நைன்லேயே வந்துடுங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஓகே.
இதுலேயே யூ கட்டுங்க.
You cut.
ஆமாங்க.
ஓ, இதுலேயே பேட்டர்ன் மாறுனது இருக்குது.
பேட்டர்ன் நிறையா பேட்டர்ன் இருக்குங்க இதுலேயே.
ஓகே ஓகே ஓகேங்க. ஆனால் ப்ரைஸ் ஒன்று தான்.
ப்ரைஸ் ஒன்று தாங்க.
ரைட்.
இதுலேயே இன்னொன்று என்னென்னாங்க, எல்லா வெரைட்டி காட்ட முடியாதுங்க, டைம் பத்தாதுங்கிறதுக்காக தான் சாம்பிளுக்கு ஒன்று ஒன்று.
அதான் நிறைய இருக்கே, நேரில் வந்தால் பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, சாம்பிளுக்கு மட்டும்தான் காட்டுறேங்க.
அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது இல்லைங்களா?
ட்ரையல் ரூமும் இருக்குங்க, போட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
ஓகே, ரைட். அடுத்தது பார்க்குறது பிரதர் டூ பீஸ்.
அடுத்தது டூ பீஸ் செட்டுங்க. டூ பீஸ் செட்லேயே கொஞ்சம் கிராண்டாக பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன்கேங்க.
ம்,
டாப்பு வித் ஃபேண்ட்டோடங்க, காட்டனில்.
நல்லா இருக்கு. காட்டனில் பரவாயில்லையே.
ஆமாங்க, த்ரீ நைன்ட்டி நைன் தாங்க.
இதில் அவைலபிள் சைஸஸ்?
இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தாங்க.
ஓகே.
இது இல்லாமல் த்ரீ பீஸ் செட்டு இருக்குங்க, அதுலேயும் சைஸ் காட்டுறேங்க.
ம்,
இதில் வெரைட்டி கலர்ஸ் நிறையா இருக்குங்க.
காட்டனு.
ஆமாங்க,
ஓகே, இது பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது.
இதுலேயே பார்டர் வச்சும் இருக்குங்க, கான்ட்ராஸ்ட் கலரும் இருக்குங்க.
ஓ, கான்ட்ராஸ்டாக. ஓகே.
இதுலேயே த்ரீ பீஸ் செட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எஸ் டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க.
ஆஹா,
டாப்பு ஃபேண்ட்டு சால் மூணுமே வந்துடுங்க.
மூணுமே three piece set.
Three piece செட்டுங்க.
இதனுடைய ப்ரைஸுங்க?
த்ரீ டபுள் நைன் தாங்க சேம்.
அவ்வளோதான்.
ஆமாங்க.
ஓகே.
இது சாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்குங்க.
ம்,
உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இது கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பராக இருக்குங்க.
நல்லாயிருக்கு. Okay, super.
இதில் அதே இது செட்டுங்க. அப்படியே அடுத்தது colour மட்டும் வேறுங்க.
Set three piece இருக்குது, டூ பீஸ் இருக்குது.
ஆமாங்க.
ஓகே. இதுங்க ப்ரோ?
அடுத்து த்ரீ டபுள் நைன்லேயே அம்பர்லா கலெக்ஷனுங்க.
அம்பர்லா கலெக்ஷனு.
ஆமாங்க, இது த்ரீ டபுள் நைன் தாங்க.
ம்,
இதில் என்னங்கன்னா ஃபீடிங் டாப்புங்க,
ஓ,
ஃபீடிங்கோட வந்துடுங்க.
ஃபீடிங்கோட. ஆனால் ஜிப் இருக்குது, தெரியறதில்ல.
ஆமாங்க. ஜிப் இருக்கிறது இன்விசிபிள் ஜிப் தாங்க, எதுவுமே தெரியாதுங்க.
ஓகே, இன்சோல். ஆ ஆ ஆ Okay okay.
உங்களுக்கு இது பண்ணிட்டாங்கன்னா எதுவும் தெரியாதுங்க. Zip அதே மாதிரி பாருங்கள், நீட்டாக இருக்குங்க.
ம்,
ஒவ்வொரு இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆகிக்குங்க, அந்த இதெல்லாம் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுங்கெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க, நீட்டாக இருக்குங்க.
அதான் குவாலிட்டி.
ஆமாங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
ம், ஓகே.
உங்களுக்கு அதுலேயே பிரிண்ட்டில் வேணாலும் பிரிண்ட்லேயே இருக்குங்க.
ம்,
சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் எம் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஆமாங்க, ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க.
பெரிய சைஸ் வரைக்கும்.
இதில்
ஃபைவ் எக்ஸ்எல். ஓகே. இதோடைய காஸ்ட்டுங்க?
த்ரீ நைன்ட்டி நைனுங்க.
பரவாயில்லைங்களே, த்ரீ நைன்டி நைனுக்கு.
கிளாத்து நல்லா இருக்குங்க.
ம்,
உங்களுக்கு வித் ரோப்போட வேணாலும் ரோப்போடவும் இருக்குங்க.
ஓகே
இதில் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன்லேருந்தே இருக்குங்க ஃபீடிங்.
ஓகே ஓகே.
ஆமாங்க ஆமாங்க.
ஃபீடிங்கில். Right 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 right.
இது வெஸ்டர்ன் கலெக்ஷனுங்க.
ம்,
இது அம்பர்லா டைப்பில் இது த்ரீ டபுள் நைன் தாங்க.
த்ரீ டபுள் நைன் வெஸ்டர்னில்.
ஆமாங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க.
ஓகே, ரைட்.
எல்லாமே பிராண்டட் தாங்க.
நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு இதுலேயுமே பாருங்கள், M R P thousand three forty nine இருக்குங்க. வெறும் த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க.
வா, ரேட் எங்கே, நம்ம கொடுக்குற ரேட் எங்கே?
ஆமாங்க.
இதுங்க ப்ரோ
சிக்கன் கறி குர்த்திங்க.
ஆ சிக்கன் கறி குர்த்தி.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குங்க. ஆமாங்க, ஃபோர் கலர்ஸ் வருங்க.
ஓகே.
இது த்ரீ டபுள் நைன் தாங்க.
Three double nine.
ஆமாங்க, size A M to double X L வரைக்கும் இருக்குங்க.
But ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பிராண்டட் தாங்க.
ம்
ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க.
சூப்பராக இருக்குங்க த்ரீ டபுள் நைனுக்கு.
இது சியாசி பிராண்ட்லுங்க.
ஓகே.
இது த்ரீ டபுள் நைன் தாங்க.
ம்
உங்களுக்கு அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா லென்த் அதிகமாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் செமையாக இருக்குங்க.
செட் ஆகும்.
ஆமாங்க,
பட் சைஸஸ்லாம் எதுவும் மாறுபடாது இல்லைங்க. இப்போது எக்ஸ்எல் அப்படின்னா எக்ஸ்எலோட ஆக்சுவல் சைஸ் தானே இருக்கும்.
சைஸ் எல்லாமே ஆமாங்க. ஆக்சுவல் எக்ஸ்எல்னா ஃபார்ட்டி டூ வருங்க.
ஓகே.
ஃபார்ட்டி டூ தான் இருக்குங்க. எல்லாமே Branded measurement தான் வருங்க.
Right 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 right. Okay okay okay.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குங்க.
ம் கலர் பாருங்கள்.
அதே இதில் அம்பர்லாவில் வேணுனாலும் அம்பர்லாலே இருக்குங்க.
Okay.
Just three double nine மட்டும்தாங்க. இதில் பேட்டர்ன் நிறையா இருக்குங்க. இது ஃபுல் பிரிண்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெல்ட் வச்ச டைப்பில் அட்டாச் பண்ணதுங்க.
ம் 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 அட்டாச் பண்ணது பெல்ட்டு.
வித் ரோப்போட வந்துருங்க.
ஓகே.
அதே இது பியூர் காட்டனில் கேட்குறாங்கன்னா அதுலேயும் இருக்குங்க.
ம்
எல்லாத்துலேயுமே சாம்பிளுக்கு ஒவ்வொரு ஒரு பீஸ் தான் காட்டுறேங்க.
கரெக்டு. பட் இதே பீஸ் மூவ் ஆனாலுமே கிடைக்கல நம்மகிட்ட
அதாவது வெரைட்டி நிறையா மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க. இதே ரேட்டில் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குங்க.
இருக்கும்.
ஆமாங்க
ஓகே ஓகே. தீரத்துக்குள்ளே நம்ம வந்து எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆமாங்க. எல்லாமே த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க.
Super.
இது ஃபோர் டபுள் நைனுங்க.
Four double nine.
ஆமாங்க, இது எல்லாமே லைனிங்கும் வந்துடுங்க.
ஓகே.
பேட்டர்னும் சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லேயே இருக்குங்க.
ம் ம்
இது எல்லாமே ஒரே ஒரு சிம்மர் மட்டும் எடுத்து போட்டாங்கன்னா நீட் லுக்கில் இருக்குங்க.
நீட்டாக இருக்கும். ஆமாம் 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 ஆமாம். ஃபோர் டபுள் நைன் பரவாயில்லையே.
ஃபோர் டபுள் நைனுக்கு உங்களுக்கு இதே இது நீங்கள் வெளியே எடுத்தீங்கனாலே ஆன்லைனில் செக் பண்ணிங்கனாலே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க.
வரும் வரும். ம் இல்லை.
இதெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குங்க. உங்களுக்கு லைனிங்கும் வந்துடுங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
ஓகே. கரெக்டு.
அடுத்தது பிராண்டட் ஒவ்வொருத்தருக்கு இதுன்றதுனால ஜோரா பிராண்டில் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஜோரா. ம்
ஆமாங்க, இது seven Double நைனுங்க.
four double nine. Okay
நம்ம கொடுக்குறது ஃபோர் டபுள் நைனுங்க ரீட்டைல் ப்ரைஸுங்க. இதுலேயும் கலெக்ஷன் நிறையா இருக்குங்க.
ஓகே. பட் இதே இன்னும் கொஞ்சம் பல்காக நம்ம எடுக்கிறோம், நம்ம கடைக்கு எடுக்கிறோம்னாலுமே நம்ம வந்து அந்த அளவுக்கு ப்ரைஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, கடைக்கு எடுக்கிறது இதிலிருந்து மறுபடியும் கம்மியாகுங்க.
கரெக்டு.
அது என்ன ஹோல்சேல் ரேட்டே இதில்.
ஏன்னா பல்க் குவான்டிட்டியாக எடுக்கிறங்காட்டி.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
Right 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 right.
Wholesale rate இதில் சொல்கிறதுக்கு இதாகுங்க. நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு அப்படியே சொல்லிடுவாங்க.
Okay okay. இது பாருங்கள். ம் ஜோரா.
எல்லாமே பேட்டர்ன் பாருங்கள். ஆமாங்க, ஜோராவில் உங்களுக்கு யோக் பேட்டர்ன் எல்லா இதுலேயுமே மாறுங்க. இதுலேயும் பாருங்கள், யோக் யோக் பேட்டர்ன்லேயே இருக்குங்க.
ஓகே.
எல்லாமே ஒர்க் வச்சு நீட்டாக இருக்குங்க.
ம்
உங்களுக்கு அம்பர்லால கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படின்னாங்கன்னா அது இங்கே பாருங்க, ஃபோர் டபுள் நைனுக்கு. இதெல்லாம் வெளியே எடுத்திங்கன்னா seven double nine eight double nine சொல்லுவாங்க.
ஓகே.
கிளாத்தும் பாருங்கள், அந்தளவுக்கு திக்னஸ் நல்லா இருக்குங்க.
ஆமாம் ப்ரோ, உண்மையுமே அந்த எல்லாம் வெளியே பார்க்கும்போது லேசாக இருக்கும் கிளாத்தெல்லாம்.
ஆமாங்க, இது நல்லா திக்காக இருக்குங்க.
இது கொஞ்சம் திக்காகவே இருக்குது. ம்
அதே மாதிரி இந்த தண்ணியில் போட்டது சிங்க் ஆகிறதுங்க, அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் எதுவுமே வராதுங்க.
வராது.
சைஸ் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. இதில்
ஓகே ஓகே. அப்போ பிக் சைஸ் உள்ளவங்களும் தாராளமாக வந்துருக்குல்ல இங்கே.
தாராளமாக வரலாங்க. இல்லை கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குங்க.
ம்
மெயினாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வீட்டில் வச்சு சேல் பண்ணுறாங்க, அவங்களாம் வந்து எடுத்தாங்கன்னா இதிலிருந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க.
இல்லை பார்த்தா தெரியுது குவாலிட்டி நல்லா.
அதாங்க. இப்போ இதே இது ஃபோர் டபுள் நைன்லேயே பார்த்தீங்கன்னா செட்டு இருக்குங்க. டூ பீஸ் செட்டுங்க.
ம் ம் ம்
அதாவது எப்படிங்கன்னா three X L to six X L வரைக்குங்க.
ஓகே.
சேம் ப்ரைஸுங்க, ஃபோர் டபுள் நைனுங்க.
ஃபோர் டபுள் நைனுக்கு.
ஆமாங்க. Top with pant Jaipur cotton மெட்டீரியலில் வந்துருங்க.
Okay.
Three X L to six X L வரைக்கும் இருக்குங்க.
ம் ம்
சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக வருங்க,
ரைட். அதில் மாறுபாடு இருக்காது.
அதில் இருக்காதுங்க. த்ரீ எக்ஸ்எல்னால் ஃபார்ட்டி எயிட் வருங்க. ஃபோர் எக்ஸ்எல்னால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ அப்படியே சைஸுக்கு சைஸு மாறுங்க அப்படியே.
ம் ஓகே.
அதே மாதிரி ஹிப் சைஸு ஒரு சிலருக்கு ஃபேண்ட்டு பத்தாதும்பாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் எதுவும் வராதுங்க.
இல்லை வராது வராது. ம் சூப்பர்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து வெஸ்டர்ன் ஸ்டைல்லிங்க.
ம்
ஃபோர் டபுள் நைனுக்கு ஃபுல் கோட்டுங்க.
ஓகே.
ஃபுல் கோட்டோட ஃபேண்ட்டு வித் டாப்பும் வந்துடுங்க.
டாப்பு
இது ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க.
four double nine.
ஆமாங்க, அப்படியே பேர் பண்ணிக்கிற மாதிரிங்க.
Okay okay ஓகே. கோட்டோட.
ஆமாங்க. இதே இதில் த்ரீ பீஸ் செட்டு சைடு ஓப்பன்லேயே இருக்குங்க.
ம்
ஃபோர் டபுள் நைனுக்கு M to double X L size வருங்க.
ஓகே.
டாப்பு ஃபேண்ட்டு சால் மூணுமே வந்துடுங்க. சாலுங்க, ஃபேண்ட்டு அதே மாதிரி வந்துடுங்க.
ம் ரைட்டுங்க. சூப்பர்.
இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் கலர்ஸ் வருங்க. சும்மா சாம்பிளுக்கு நிறைய பார்க்கலாங்க.
மெயினாக நேரில் வந்தோம்னா நிறைய பார்க்கலாம் நம்ம இல்லைங்களா?
Top pant shawl Same கலரில் அப்படியே வருங்க.
okay. ம் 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 அடுத்தது பார்க்குறது.
அடுத்தது கொஞ்சம் கிராண்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருங்க.
ம்
டாப்பு ஃபேண்ட்டு சால் வந்துங்க. இது ஃபுல் ஒர்க்கோட வருங்க.
நல்லா இருக்கு பாருங்கள், ஒர்க்கோட வருது.
ஆமாங்க. அதுலேயும் லைனிங் வந்துருங்க. ஃபுல்லாகவே ரெண்டு இதுலேயுமே லைனிங் வருங்க. ஃபேண்ட்லேயும் லைனிங் வந்துருங்க, டாப்லேயும் லைனிங் வந்துருங்க.
ஓகே. ஹெவி.
ஆமாங்க, ஹெவியாக வந்துருங்க.
ம் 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 பெல்ட் தனியாக வந்துடுது.
சாலு வந்துருங்க. இதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா பெல்ட்டு வந்துருங்க. ஆமாங்க,
ஓகே.
இதுக்கு அப்படியே வந்துருங்க. ரோப் இருக்குங்க உள்ள.
எல்லாமே ஒர்க்கு தான்.
ஆமாங்க.
Right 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 right.
இதில் பேட்டர்ன் நிறையா இருக்குங்க.
ம்
இதெல்லாம் நைரா கட்டில் வருங்க.
ஓகே.
இது பாருங்கள் எப்படி
ஃபுல் கிராண்டாக இருக்குங்க. இதில் thousand two ஹண்ட்ரடுங்க.
Triple nine thousand two hundred இது. ஓகே ஓகே, எல்லாம் லைனிங்கோட தான்.
இதுலேயே லைனிங் வந்துடுங்க. எல்லாம் லைனிங்கோட வந்துடுங்க.
பரவாயில்ல, நல்லா சூஸ் பண்ணிக்கிறீங்க.
டாப்பு, ஃபேண்ட்டு, சால் எல்லாமேங்க.
ஆ, இது பாருங்கள் எப்படி இருக்குது.
இது பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம், வாஷ் பண்ணும்போது இந்த இதெல்லாம் போயிடாதா?
போகாதுங்க.
போகாது.
மிஷின் வாஷ் பண்ண முடியாதுங்க.
ம் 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 ம்
நார்மல் ஹேண்ட் வாஷ்க்கு ஒன்றும் ஆகாதுங்க.
ஓகே,
டாப்பு, ஃபேண்ட்டு, சால் மூணுமே வந்துடுங்க.
சூப்பராக இருக்குங்க இது.
இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குங்க.
ஓகே,
சாம்பிள் மட்டும்தான் காட்டுறேங்க எல்லாத்துலேயுமே.
ரைட், எல்லாமே ஒர்க்கு தான்.
ஆமாங்க, டாப்பு, ஃபேண்ட்டு, சால் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லைனிங் வந்துடுங்க. டாப்லேயும் வந்துடுங்க, ஃபேண்ட்லேயும் வந்துடுங்க.
ம்,
டீ செட்டுங்க.
Western T-shirt.
Four piece தௌசண்ட்ங்க காம்போங்க.
ஆ, பரவாயில்லைங்களே.
இதெல்லாம் வெளியே ஒரு பீஸ் எடுத்திங்கனாலே ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க.
வரும் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு போகும்.
ஆமாங்க, இதெல்லாமே பாருங்கள், டிசைன் நிறையா இருக்குங்க.
ஆ, ஜீனுக்கு ஜீனுக்கு போட்டுக்கலாம், சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
ஜீனுக்குங்க.
ஓகே,
இதெல்லாம் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா ஒரு பீஸே தௌசண்ட் ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க.
பட் ஃபோர் பீஸ் தௌசண்ட் இங்கே.
ஆமாங்க,
நல்லாயிருக்கு பாருங்க.
டிசைன்ஸ் வெரைட்டி நிறையா இருக்குங்க.
ஓகே,
இதுலேயே பார்ட்டி வியர்க்கு போகிற மாதிரி வேணுனாலும் அந்த டைப்பும் இருக்குங்க. அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு சூப்பராக இருக்குங்க.
ஓ, ம், லைட்டில் மின்னுற மாதிரி.
ஆமாங்க,
ஓகே, அதுவும் பாருங்க எப்படி இருக்குது ஆரஞ்சில்.
இதில் நீங்கள் எப்படி நீங்கள் இதில் எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் ப்ராஃபிட்டுங்க.
கரெக்டு, ஆமாம், ரைட்.
இல்லை வெரைட்டி நிறையா இருக்குங்க.
என்னங்க ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்து ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணால் என்ன மோசம் இல்லையா?
ஆமாங்க,
நானூறுரூவாய்க்கு பண்ணலாமே.
தாராளமாங்க.
கரெக்டு.
அது ஹோல்சேலுக்கு
எந்த அளவு நம்ம வந்து கம்மியாக லாபம் வைக்கிறோமோ அந்தளவுக்கு பீஸ் மூவ் ஆக போகுது.
பீஸ் அதிகமாக மூவ் ஆகுங்க. அதான் கான்செப்ட்டுங்க.
கரெக்ட், அதான் விஷயம் ப்ரோ. இப்போங்க
அடுத்தது ஃபைவ் டபுள் நைனுங்க.
Five double nine.
ஆமாங்க, ஃபங்க்ஷனுக்கு தீபாவளிக்கு போகிற மாதிரி கொஞ்சம் நீட்டாக வேணும், கிராண்டாக வேணும்னாங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க.
ஓகே, ம் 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 ஃபைவ் டபுள் நைன்.
ஆமாங்க, இதெல்லாமே பாருங்கள். ப்ரைஸ் டேக் பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் இருக்குங்க. ஜோரா பிராண்ட்லேங்க இது.
ஆமாங்க. ம், ஃபைவ் டபுள் நைன் தான்.
ஆமாங்க, இது இல்லாமல் நம்மகிட்ட கிளாத்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. டிசைனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராண்ட்லேயும் நிறையா இருக்குங்க. நான் சாம்பிள் மட்டும்தான் காட்டுறேங்க.
ம், ஓகே,
இதுலேயே we neck வேணுமா, ரவுண்ட் நெக் வேணுமா, எல்லா பேட்டர்ன்லேயுமே இருக்குங்க.
right right. V neck pattern.
ஆமாங்க, இது we neck பேட்டர்னுங்க.
ம்,
இதுலேயே பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு அம்பர்லா டைப்பில் வேணும்னாலும் அதுலேயும் இருக்குங்க. இது பாருங்கள், லைனிங்கோடு வந்துடுங்க.
ஓ,
ஃபுல் லைனிங் வருங்க.
லைனிங்கோட உள்ள.
ஆமாங்க,
ஓகே,
இந்த மாதிரி அம்பர்லாவே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க.
ம் ம் கரெக்ட்.
நம்ம வெறும் பாதிக்கு பாதி தான் வருங்க. இதுலேயும் Colours இருக்குங்க.
Five double nine.
ஆமாங்க,
கலர்ஸ் பாருங்கள், அதில் பிளாக்கு, ஆரஞ்சு. ஓகே,
இதுலேயே ஆர்கன்ஸால வேணாலும் ஆர்கன்ஸாலே இருக்குங்க.
ம், சேம் ப்ரைஸ் தான்.
சேம் ப்ரைஸ் தாங்க, ஃபைவ் டபுள் நைன் தாங்க.
கரெக்டு. இதுங்க
அடுத்து த்ரீ பீஸ் செட்டுங்க.
ஆ
சிக்ஸ் டபுள் நைனுங்க.
six double nine.
Top, pant, shawl மூணுமே வந்துடுங்க.
ஓகே, Three piece.
Three piece செட்டுங்க. அதுலேயே வெஸ்டர்ன் ஸ்டைல் வேணாலும் வெஸ்டர்ன் ஸ்டைல் இருக்குங்க.
ஓ,
டாப்புங்க,
ரைட்டு. ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சிலையும் எல்லா வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
சால் வெரைட்டி நிறையா இருக்குங்க.
ஆ
ஆமாங்க, சால் வந்துடுங்க.
ஓகே,
அதே மாதிரி ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குங்க.
பாருங்க. ஆ ஃபேண்ட்டு.
ஆமாங்க,
ஓகே
இதுலேயே ஸ்ட்ரைட்டில் வேணாலும் ஸ்ட்ரைட்லேயும் இருக்குங்க.
ஓகே,
டாப்பு, ஃபேண்ட்டு, சால் மூணுமே இருக்குங்க.
ஷாலு.
ஆமாங்க, சாலில் பாருங்கள் லென்த்து ஃபுல் லென்த்து வருங்க.
ஆமாங்க, சிலதெல்லாம் சின்னதாக இருக்கும், நல்லா லென்த்தாகவே இருக்குது.
ஆமாங்க, இதுலேயே ஆலியா கட் டிசைன்லேயே இருக்குங்க.
ம்
இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் பக்கம் வருங்க.
ஓகே,
டாப்பு, ஃபேண்ட்டு, சாலுங்க.
த்ரீ பீஸ் செட்டு.
ஆமாங்க, நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்தீங்கன்னா எல்லா டிசைனுமே பார்க்கலாங்க. பார்த்து நீங்கள் எது பிடிச்சிருக்கோ எடுத்துகிட்டு போகலாங்க.
ம் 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 கரெக்டு.
நீங்கள் உள்ள வரையில் சும்மா பார்க்கலான்ட்டு வந்தீங்கன்னா போதுங்க, கம்பல்சரி எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
எடுக்காமல் போக மாட்டோம், <laughs> அதுதான் விஷயம்.
ஆமாங்க
ஏன்னா இந்த ப்ரைஸ் கிடைச்சா தானே வெளியே கிடைக்காது, வாய்ப்பு இல்லை.
ஆமாங்க, இதெல்லாமே வெறும் செவன் டபுள் நைனுங்க.
Seven double nine.
Top, pant, shawl மூணுமே வந்துடுங்க.
இல்லை ப்ரீமியமாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க,
ஓகே.
இதுலேயே சாலில் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் மாதிரி இருக்குங்க.
ம் ஆமாம், காட்டனு.
பாருங்க. ஆமாங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
ஓகே, கரெக்ட்.
மெட்டீரியல் இது ரேயான் காட்டன் ரெண்டுலேயுமே இருக்குங்க.
ம்
டாப்பு, ஃபேண்ட்டு, சால் இது அதே மாதிரி வந்துடுங்க.
ஓகே,
சிஃபாங்க.
ஃபேண்ட்டு.
ஆமாங்க,
ஓ
இதுலேயும் உங்களுக்கு நைரா கட்டு எல்லா டிசைன்லேயுமே இருக்குங்க. இது சைடு ஸ்லிட்டுங்க.
ம் ம் ம்
நைரா கட்டுலேயும் இதே பேட்டர்னில் இருக்குங்க.
ஓகே,
டாப்பு, ஃபேண்ட்டு, சாலுங்க. இது நைரா கட்டுங்க.
நைரா கட்டு. ஓகே, அப்போ கம்பல்சரி நேரில் வந்தால் ஆகணும். வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, நேரில் வந்தால் நிறையா பார்க்கலாங்க.
என்ன பிரச்சனை இல்லை, இங்கே ட்ரையல் ரூம் இருக்குது, பார்த்து எடுத்துகிட்டு போ பாட்டு பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எவ்வளோ வேணுமோ போட்டு பார்த்து எடுத்துகிட்டு நீட்டாக ஃபிட் பண்ணியே பார்த்துட்டு போயிடலாங்க.
Correct correct correct.
Top, pant, shawl மூணுமே வந்துடுங்க.
ஓகே
டெலிவரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணுறாங்க.
ஓகே,
இது இல்லாமல் அதர் கண்ட்ரி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். இப்போது வீடியோ கால் ஆப்ஷனில் இருக்குங்களா?
வீடியோ கால் ஆப்ஷன் அதர் கண்ட்ரிக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குங்க.
ஓகே. இல்லை நம்ம ஆளுங்க யாரோ பெங்களூர்லேருந்து பண்ணுறாங்க, இல்லை வந்து ஆந்திரா சைடுலேருந்து பண்ணுறாங்கன்னா ஒரு வீடியோ கால் பண்ண அந்த ஆப்ஷன் பண்ணிக்கலாம்லங்க.
வீடியோ கால் பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
Okay okay okay.
இதுலேயும் நைரா கட்டில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர்ஸு டுவெல் கலர்ஸ் பக்கம் இருக்குங்க.
ம் ம்
டாப்பு, ஃபேண்ட்டு, சால் மூணுமே வந்துடுங்க.
Okay, right.
இதுலேயே காட்டனில் ஸ்ட்ரைட் ஃபேண்ட்டுங்க. இது குர்த்தி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க.
இது பாருங்கள், நீட்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் ஷாலு.
ஆமாங்க, சால் கான்ட்ராஸ்ட்டாக வருங்க.
ம் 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 ம்
ஃபேண்ட்டு அதே மாதிரி சால் ஃபுல் லென்த் வருங்க.
ரைட்டு.
அடுத்து ட்ரிபிள் நைன் கலெக்ஷனுங்க.
Triple nine.
ஆமாங்க.
ஓகே.
We நெக்குங்க.
ம் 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 we neck triple nine.
ஆமாங்க.
இது த்ரீ பீஸு.
த்ரீ பீஸ் செட்டுங்க.
ஓகே.
நம்ம இந்த தடவை two piece set three piece set தான் அதிகமாக இது பண்ணுறேங்க. ஏன்னா ஃபங்க்ஷன் இதுக்காக எடுக்கிறதுனால எல்லோரும் கொஞ்சம் கிராண்டாக எடுப்பாங்கன்ட்டு அது கா காட்டுறேங்க. லோ ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க.
Correct correct. ஓகே.
இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க.
ம் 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 S to double X L.
ஆமாங்க. டாப்பு பேண்ட்டு சால் மூணுமே வந்துடுங்க.
ஓகே.
மெட்டீரியலெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியுங்க உங்களுக்கு சிஃபான் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கரெக்டு.
இது பியூர் காட்டனுங்க.
ம்
அம்பர்லா டைப்பில் அதே மாதிரி டாப் கான்ட்ராஸ்ட் கலர் அப்படியே வந்துடுங்க. இதோடது சால் காட்டன்லாம் அப்படியே வந்துடுங்க.
ஓகே
இதுலேயே கொஞ்சம் பேட்டர்ன் ஒர்க் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னாங்கன்னா அதுலேயே இருக்குங்க.
ஓகே.
சேம் ட்ரிபிள் நைனுங்க. இதெல்லாமே எம்ஆர்பி பாருங்கள், two thousand five nine.
Two five double nine.
ஆமாங்க.
ம்
சேம் கலரில் அப்படியே வருங்க. சால் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர் வந்துடுங்க.
ரைட்.
இதுலேயே டிசைன் இல்லாமல் ப்ளைனில் அந்த மாதிரி கேட்டாங்கனாலும் அதுலேயே இருக்குங்க.
ம் ம் ம்
டாப்பு பேண்ட்டு சால் மூணுமே வந்துடுங்க.
ஓகே.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டிசைன் இல்லாமல் சிம்பிளாக கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஓகே, நீட் லுக்கில் இருக்கிற மாதிரி இருந்தால் போதும்னு கேட்பாங்க.
ம் ம் அதான் எல்லா கேட்டகரி எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு இங்கே இருக்குது.
ஆமாங்க. எப்படி ஆமாங்க, எல்லா கேட்டகரியிலையும் இருக்குங்க.
ஓகே. ஷால் பாருங்க.
சாலில் பாருங்கள் எவ்வளோ லென்த்து வருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் நல்லா இருக்குங்க.
ரைட். சூப்பர்.
த்ரோப்புங்க.
ஓகே.
இதில் பவுச்சோடு வந்துடுங்க.
ம் ரைட்.
அப்படியே யூஸ் பண்ணிக்கிற மாதிரிங்க. இதில் பேட்டர்ன் நிறையா இருக்குங்க.
சூப்பர்.
கலர் டிசைன் நிறையா இருக்குங்க.
என்ன காஸ்ட் வருதுங்க?
இது மேக்கப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் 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 ம்
எல்லா இதுக்கு
இது இப்போ ஆமாம், மேலே கோட்டு மாதிரி தானே.
ஆமாங்க.
Okay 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 okay.
பாத்ரோப்புங்க. இது பிராண்டடுங்க, மலபார் பிராண்டுங்க.
ம் ம்
இதுலேயே கலர்ஸ் வெரைட்டி நிறையா இருக்குங்க.
ஓகே.
பவுச்சோடு வந்துடுங்க.
அதான் பவுச்சு உள்ள உண்டான கலர் தான் உள்ளே இருக்கிறது.
ஆமாங்க. ஆமாங்க.
இது பவுச் இருக்குது அப்படின்னா இதோடைய இதான் உள்ளே இருக்கிறது.
இதோட கலர் தான் உள்ளே இருக்குங்க. same அதே பேட்டர்ன்லேங்க.
Okay okay. Right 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 right. இதோடைய காஸ்ட் சொல்லவே இல்லையே.
டூ ஃபிஃப்டிங்க பர் செட்.
டூ ஃபிஃப்டி, அதாவது ஒரு பவுச்.
ஆமாங்க. காந்திபுரத்தில் இருந்துங்க ஹோப்ஸ் பஸ் ஸ்டாப்புங்க. ஹோப்ஸ் பஸ் ஸ்டாப்பில் ஜிஆர்ஜி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் கேபிஎன் காம்ப்ளெக்ஸில் ஃபஸ்ட்டு கடை ஏகே ட்ரெண்ட்ஸுங்க.
ம் அதாவது அப்படியே நேராக உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை.
காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாக உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடைங்க.
ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு செட்டு மட்டும் கிடையாது. தனியாக ஷால் வேணாலும் வாங்கிக்கலாம், ஃபேண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம்.
எல்லா கலெக்ஷனும் இருக்குங்க.
எல்லாமே ஒரு வியாபாரத்துக்கு நான் கடை வைக்கிறேன், எனக்கு வியாபாரத்துக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
லெகின்ஸு, சிம்மரு எல் இது இல்லாமல் குடோன்லேயும் ஸ்டாக் இருக்குங்க.
இதே ஃபுல்லாக குடோன் மாதிரி ஸ்டாக்கு அந்த அளவுக்கு ஏற்றிருக்காங்க. குடோன்லேயும் ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குங்க.
ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே ட்ரையல் ரூம் இல்லைன்னு யோசிக்க வேண்டாம். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரையல் ரூம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து போட்டு பார்த்துட்டு உங்கள் சைஸ் செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு பெஸ்ட்டான வீடியோ இருக்க போது. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you brother.